எனக்கு மட்டும் சர்வதிகாரம் கிடைக்குமானால் அரசியலையும் மதத்தையும் இந்த மண்ணில் இணைய விட மாட்டேன். மதத்தை முன்னிறுத்தினால்தான் வெற்றி பெற முடியும் என்று ஒரு பக்கம் சங்கிகளின் கூட்டம் இந்த மண்ணில் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறது. மகாத்மாவையே மண்ணில் இருந்து அனுப்பி வைத்தவர்கள் மதவெறியர்கள் கூட்டம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. மதவெறிக்கு இடம் கொடுத்த காரணத்தால் எப்படி மணிப்பூர் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். தேசத்தந்தையையே பழிவாங்கிய கூட்டம் ஆர் எஸ் எஸ் கூட்டம். தேசத்தந்தையை கொன்ற கூட்டம் ஆர் எஸ் எஸ் கூட்டம். பழனியிலே இருக்கிற முருகனுக்கு இல்ல முருகனை வாங்குவதற்கு மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் யாரும் போகக்கூடாது என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பை பார்த்த பிறகு தீர்ப்பு சொன்னவர் முதலில் ஒரு வழக்குக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். கேட்கிற இந்துக்களாக இருக்கிற முரளி இருக்கிற அல்லவா, முரளியை போல பல கோடி மக்கள் இந்த மண்ணிலே இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் நாகூர் தர்காவிற்கு செல்கிறார்கள். நாகூர் தர்காவிற்கும் வேளாங்கண்ணி மாதாவினுடைய கோயிலுக்கும் செல்கிறார்கள். இஸ்லாமியர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் வெறுப்பை உண்டாக்கி எப்படியாவது இந்துக்கள் ஓட்டை பெற்று எப்படியாவது ஆட்சி பீடத்தில் அமர்ந்து விடலாம் என்று ஒரு பக்கம் நரேந்திர மோடியும் ஒரு பக்கம் amith shah கூட்டமும் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறிக்கெட்டு பால்விட்டு கிடந்த பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த மகாத்மா என்று சொல்லப்பட்ட அண்ணல் காந்தி அவர்கள்தான் அழகாகச் சொன்னார், எனக்கு மட்டும் அதிகாரம் கிடைக்குமானால் இதோ பாருங்கள், வகுப்புவாதத்தையும் மதவெறியையும் வெறுப்புணர்ச்சியையும் பகையையும் சொல்லக்கூடிய எந்த எழுத்துக்களாக இருந்தாலும் அந்த எழுத்துக்கள் அனைத்தையும் தடை செய்வேன் என்று சொன்னார் அண்ணல் காந்தி. இதோ பாருங்கள், எனக்கு கடவுள் என்பது என்னவென்றால் அன்பும் நேர்மையும் தான் கடவுள். கடவுள் என்பது என்னவென்றால் என்னுடைய மனச்சாட்சி தான் எனக்கு கடவுள். கடவுள் என்பதை நான் ஏற்றுக்கொள்வது இதுதான் என்று சொன்ன அண்ணல் காந்தி ஒருபடி மேலே சென்று சொன்னார், எனக்கு மட்டும் சர்வதிகாரம் கிடைக்குமானால் அரசியலையும் மதத்தையும் இந்த மண்ணில் இணைய விட மாட்டேன், என் உயிர் மீது சத்தியமாக சொல்கிறேன் என்று சொன்ன அண்ணல் காந்தி அவர்கள் வாழ்ந்த மண்ணிலே இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று கேட்டால் நாடு அரசியலும் மதமும் ஒன்றாகி போய்விட்டது. அரசியலை வெற்றி பெற வேண்டுமானால் மதத்தை முன்னிறுத்தினால்தான் வெற்றி பெற முடியும் என்று ஒரு பக்கம் சங்கிகளின் கூட்டம் இந்த மண்ணில் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் உலகத்திற்கெல்லாம் அகிம்சையை சொல்லித்தந்த நாடு இந்த நாடாகும். பாசிசம் என்றும் சர்வதிகாரம் என்றும் இந்த உலகத்தை நாசிசம் என்றும் இந்த உலகத்தை நாசப்படுத்தி கொண்டிருந்த பொழுது அகிம்சை என்ற ஆயுதத்தின் மூலமாக சூரியனை அஸ்தமிக்க முடியாத சாம்ராஜ்யம் என்று சொல்லப்பட்ட பிரிட்டன் சாம்ராஜ்யத்தை அகிம்சை என்ற ஆயுதத்தின் மூலமாக இந்த மண்ணில் இருந்து தூக்கி எறிந்தவர் நம்மளுடைய மகாத்மா என்று சொல்லப்படுகின்ற தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள். அதனால்தான் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில், பிரிட்டன் பாராளுமன்றத்தில் பெரிய பெரிய விவாதங்கள் எல்லாம் வருகிறது. விவாதங்கள் வந்தபோது வெற்றி மேல் வெற்றிகளை குவித்து வெற்றி தேவதனாக விளங்கி கொண்டிருந்த சர்ச்சில் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பொழுது அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் சொன்னார்கள், உலகத்தையே வென்று தன் காலடியில் போட்ட நாடு என்று சொல்லப்படுகிற நாடு நம்மளுடைய பிரிட்டன் நாடு. அந்த பிரிட்டன் நாடு இந்தியாவில் இருக்கிற இந்த நாட்டில் இந்தியாவில் இருக்கிற காந்தியிடம் தோத்துவிட்டு வந்து விட்டீர்களே, நிர்வாண பக்ரியிடம் தோற்றுவிட்டு வந்து விட்டீர்கள் என்று சொன்னபோது சர்ச்சில் அவர்கள் சொன்னாராம், இதோ பாருங்கள், உலகத்தில் எவனும் எடுக்க முடியாத ஆயுதத்தை எடுத்தவர் அண்ணல் காந்தியடிகள். ஒருவேளை அண்ணல் காந்தியடிகள் கத்தியை எடுத்திருந்தால் நான் துப்பாக்கி எடுத்து வீழ்த்தியிருப்பேன். ஒருவேளை அவர் துப்பாக்கியை எடுத்திருந்தால் நான் உடனடியாக பீரங்கிகளையும் வெடிகுண்டுகளையும் வீசி அவரை தோற்கடித்திருப்பேன். ஆனால் கத்தியால் வீழ்த்த முடியாதது, துப்பாக்கியால் வீழ்த்த முடியாதது, பீரங்கியால் வீழ்த்த முடியாத ஆயுதம் அகிம்சை என்ற ஆயுதத்தை கையில் எடுத்த காரணத்தால் காந்தியிடம் நான் தோற்க நேர்பட்டது என்று சொன்ன சர்ச்சில் அவர்களே போழ்ந்தார் அல்லவா? அப்படிப்பட்ட அகிம்சை என்ற ஆயுதத்தை இந்த மண்ணிற்கு கொடுத்தவர் நம்மளுடைய தேசத்தந்தை காந்தியடிகள். ஆனால் அந்த காந்தி தான் இந்த மண்ணில் மதவெறியை அனுமதிக்க முடியாது என்று சொன்னார். அந்த காந்தி தான் இந்த மண்ணிலே ஜாதி வெறியை அனுமதிக்க முடியாது என்று சொன்னவர் நம்மளுடைய தேசத்தந்தை காந்தி அவர்கள். அந்த காந்தி அவர்களை தான் முப்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பிர்லா மாளிகையிலே எந்த மதத்தையும் மதவெறியர்களையும் இந்த மண்ணை விட்டு விரட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டாரோ அந்த மத மதவெறியன் என்று சொல்லப்படுகிற கோச்சேவால் சுட்டுக் கொல்லப்பட்டார். சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் தோழர்களே, உடன்பிறப்புகளே, எவ்வளவு இந்த மதவெறி இந்த மண்ணை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்கள் உண்டு. இந்த தேசத்திற்கு விடுதலை கிடைத்த பிறகு இந்த தேசத்திலே பார்த்தீர்களானால் பிரதமராவதற்கும் மந்திரியாவதற்கும் உயரதிகாரிகளாக உட்காருவதற்கும் இந்த தேசத்திற்காக பாடுபட்ட தலைவர்களெல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அண்ணல் காந்தி அவர்கள் இந்த தேசத்திலே நவகாளி என்று சொல்லப்படுகிற இடத்திலே இஸ்லாமியர்களும் ஒரு பக்கம் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். தாக்கி கொண்டிருக்கிற பொழுது அந்த நவகாளியில் இரத்த வெள்ளாறு ஓடிக்கொண்டிருக்கிற பொழுது அந்த மக்களை காப்பாற்றுவதற்கும் கரை சேர்வதற்கும் நான் நடைபயணம் நடக்கிறேன் என்று நடந்த மாபெரும் தலைவன், நவகாளி நடந்த தலைவன் நம்முடைய தேசத்தந்தை காந்தி அவர்கள். அந்த தேசத்தந்தை எந்த மதவெறியை மண்ணை விட்டு விரட்ட வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டாரோ அந்த மதவெறி இந்த மண்ணை விட்டு போயிருக்கிறதா என்றால் போகவில்லை. மதவெறி கூட்டம்தான் மகாத்மாவையே மண்ணில் இருந்து அனுப்பி வைத்தவர்கள் மதவெறியர்கள் கூட்டம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவேதான் நம்மளுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகனாக இருக்கிற எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் இதோ பாருங்கள், காந்தி மகான் இறந்த நாளை ஜனவரி முப்பதை இதோ பாருங்கள் எல்லோரும் துக்க நாளாக அனுசரித்தோம். அதே போல காந்தி மகான் பிறந்த நாளை இரங்கல் நாளாக அனுசரித்தோம். ஆனால் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் இப்பொழுது அந்த முப்பதை ஜனவரி முப்பதை மத நல்லிணக்க நாள், மதவெறியர்களை மாய்த்து மனிதநேயம் காக்கிற நாளாக இருக்க வேண்டும், அதற்காக உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று நம்மளுடைய திராவிட மாடல் நாயகன் தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்தார்கள். அறிவித்த பிறகு பார்ப்பீர்களானால் எல்லா இடங்களிலும் நாம் இப்போ நாம் உறுதிமொழி எடுத்திருக்கிறோம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே மதவெறியர்களை இந்த மண்ணை விட்டு விரட்டுவதற்கும் மதவெறியர்கள் கூட்டத்தை அடியோடு வீழ்த்துவதற்கும் சபதம் ஏற்றிருக்கிறோம் என்பதை நாம் யாரும் மறுப்பதற்கில்லை. சபதம் ஏற்றிருக்கிறோம். இதோ பாருங்கள். ஆனால் இப்பொழுது இந்தியாவில் மதவெறிக்கு இடம் இடம் கொடுத்த காரணத்தால் எப்படி மணிப்பூர் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். மணிப்பூர்களை இந்த மணிப்பூர்களை கிறிஸ்துவ பெருமக்களை ஆர் எஸ் எஸ் கூட்டம் என்று சொல்லப்படுகிற சங்கிகள் கூட்டம் எப்படியெல்லாம் துன்பப்படுத்தினார்கள், துயரப்படுத்தினார்கள், எப்படி அவமானப்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, இரண்டு பெண்களை அம்மனப்படுத்தி கொண்டு அழைத்து கொண்டு வந்தார்கள் என்பது நாம் ஊடகத்தின் வாயிலாக பார்த்த பிறகு நாம் நெஞ்சு பொறுப்பதில்லையே இந்த நிலைகட்ட மனிதனை மறைந்துவிட்டால் என்று பாரதி சொன்னதைப் போல நெஞ்சு பொறுக்காமல் துடித்தோம். அந்த மதவெறிய கூட்டம்தான் எப்படியாவது இந்த தமிழ்நாட்டில் கால் ஊன்றிவிட வேண்டும், தமிழ்நாட்டில் வேர் ஊன்றிவிட வேண்டும் என்பதற்காக அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சியை முறியடிப்பதற்கு தான் தேசத்தந்தையே பழிவாங்கிய கூட்டம் ஆர் எஸ் எஸ் கூட்டம், தேசத்தந்தையை கொன்ற கூட்டம் ஆர் எஸ் எஸ் கூட்டம். எங்களுக்கும் காந்தி மகானுக்கும் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் காந்தி மகான் இறந்த பிறகு கேள்விப்பட்ட பிறகு எங்கள் தந்தை பெரியார் தான் சொன்னார், இந்தியாவிற்கு இந்தியா என்று பெயர் கூட தேவையில்லை, காந்தி தேசம் என்று பெயர் வையுங்கள் என்று சொன்னவர் நம்மளுடைய தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட நம்மளுடைய காந்தியை, தேச தந்தையை கொன்ற கூட்டம்தான் ஆர் எஸ் எஸ் கூட்டம் என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. அந்த ஆர் எஸ் எஸ் கூட்டத்தினுடைய வடிவடியாக தான் இப்பொழுது எப்படியாவது மதம் இந்த மண்ணிலே, தமிழ் மண்ணிலே கால் ஊன்றி விடலாம் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். எனக்கு அதிர்ச்சி தருகிற செயல் என்னவென்றால், தோழர்களை, நான் எந்த செய்தியாக இருந்தாலும் கொஞ்சம் கூர்மையாக யோசித்து அதை பேசக்கூடியவன். ஒரு செய்தி படிக்கிறேன், நீதிமன்றத்தில் இருந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. என்ன தீர்ப்பு வந்திருக்கிறது? மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. என்ன தீர்ப்பு என்று கேட்டால், ஆறு படை வீடுகளிலே இருக்கின்ற தலம் ஒன்று திருப்பரங்குன்றம், இரண்டாவது தலம் திருச்செந்தூர், மூன்றாவது தலம் என்று சொல்லப்படுகிற தலம் பழனி. பழனியில் இருக்கின்ற முருகனை வணங்குவதற்காக இஸ்லாமிய குடும்பம் ஒன்று செல்கிறது. இஸ்லாமியர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் போகிற பொழுது அந்த பழனி கோயிலுக்குள் அவர்களை அனுமதிக்க முடியாது என்று ஆர் எஸ் எஸ் இந்து அமைப்புகள் எல்லாம் அவர்களை தடுத்து நிறுத்துகிறார்கள். சரி, தடுத்த தடுத்து நிறுத்திய பிறகு கோயில் நிர்வாகம் வருகிறது. கோயில் நிர்வாகம் என்ன சொல்கிறது? நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று சொல்கிறார்கள். அனுமதிக்க முடியாது என்று சொன்ன பிறகு அந்த இஸ்லாமிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் உடனடியாக அங்கே இருந்து உடனடியாக வெளியே வந்து விடுகிறார்கள். ஆனால் அவர்கள் வெளியேறிய பிறகும் அதை பொறுக்க முடியாத இந்து அமைப்புகள் ஆர் எஸ் எஸ் கூட்டம் நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டுகிறார்கள். நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டிய பிறகு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லி இருக்கிறது. என்ன தீர்ப்பு சொல்லி இருக்கிறது என்றால், பழனியில் இருக்கின்ற கொடிமரத்தை தாண்டி வேறு மதத்தை சார்ந்தவர்கள் யாரும் போகக்கூடாது என்று நீதிபதி சொல்லி இருக்கிறார். இந்த நீதிபதி சொல்லி இருக்கிறாரே, இதிலே ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா என்றால் எனக்கு இருப்பதாக தெரியவில்லை. எல்லா இடங்களிலும் இறைவன் இருக்கிறான், பார்க்கும் இடமெல்லாம் நீக்கவர நிறந்திருக்கிறான் இறைவன் என்று சொல்லக்கூடிய இறைவனை தரிசிப்பதற்கு பழனியிலே இருக்கிற முருகனுக்கு இல்லை, முருகனை வாங்குவதற்கு மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் யாரும் போகக்கூடாது என்று அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த தீர்ப்பை பார்த்த பிறகு தீர்ப்பு சொன்னவர் முதலில் ஒரு வழக்குக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். அது உடனடியாக விசாரணைக்கு வந்த பிறகு உடனடியாக மேல் நீதிமன்றத்தில் கேட்டிருக்கிறார்கள், எந்த அடிப்படையில் நீங்கள் இந்த வழக்குக்கு தீர்ப்பு சொன்னீர்கள், அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லை, எந்த அடிப்படையில் சொன்னீர்கள் என்றார்கள். அப்பொழுது நான் கர்மா விதிப்படி தீர்ப்பு சொன்னேன் என்று சொல்லியிருக்கிறார். கர்மா என்றால் என்ன? வேதத்திலே மனுஸ்மிருதியில் வரக்கூடிய வார்த்தையின் அடிப்படையில் நான் தீர்ப்பு சொல்லியிருக்கிறேன் என்று சொன்ன பிறகு உயர் நீதிமன்றம் குட்டு வைப்பதை போல் சொல்லி இருக்கிறது. அவரை கண்டித்து விட்டு அவர் சொன்ன தீர்ப்பு தவறு என்று உத்தரவாதத்தை தந்திருக்கிறார். அதே போல ஒரு தீர்ப்பு இப்பொழுது பழனி கோயிலுக்கு வந்திருக்கிறது. நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன், எங்களுடைய கொள்கை என்ன? எல்லா தேவாலயங்களிலும் ஆறு கால பூஜை நடக்கட்டும். திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கை, தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கை, நம்மளுடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் கொள்கை, தலைவர் கலைஞர் அவர்களுடைய கொள்கை, எங்களை வழிநடத்தக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தலைவர் தளபதியினுடைய கொள்கை என்ன கொள்கை என்றால், எல்லா எல்லா ஆலயங்களிலும் ஆறு கால பூஜை நடக்கட்டும், எல்லா தேவாலயங்களும் தங்கு தடையின்றி தங்கு தடையின்றி பிரார்த்தனை நடக்கட்டும், எல்லா இஸ்லாமியனுடைய மசூதிகளிலும் தொழுகை நடக்கட்டும், பகுத்தறிவாதி தன்னுடைய பகுத்தறிவு பிரச்சாரத்தை தங்கு தடையின்றி நடத்தட்டும் என்பதுதான் திராவிட மாடலுடைய ஆட்சி.
அதிலே மாற்றமில்லை. எந்த கடவுளை வணங்க வேண்டும் என்று முடிவு செய்வது நான் அல்ல, அவர்களுடைய விருப்பம். அது அப்படிப்பட்ட ஒரு நிலை தமிழ்நாட்டிலே இருந்திருக்கிறது. ஆனால் நான் கேட்கிறேன், இந்து கோயிலுக்கு இஸ்லாமியர்களை அனுமதிக்க முடியாது என்று சொல்கிறீர்களே, நான் கேட்கிற இந்துக்களாக இருக்கிற முரளி இருக்கிற அல்லவா, முரளியைப் போல பல கோடி மக்கள் இந்த மண்ணிலே இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் நாகூர் தர்காவிற்கு செல்கிறார்கள். நாகூர் தர்காவிற்கும் வேளாங்கண்ணி மாதாவினுடைய கோயிலுக்கும் செல்கிறார்கள். செல்வது மட்டுமல்ல, எங்கள் கஷ்டங்கள் போக்க வேண்டும், என் பிள்ளைக்கு படிப்பு வர வேண்டும், எங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நோய் போக வேண்டும், எங்களுடைய கஷ்டங்களெல்லாம் தீருமானால் நாகூர் தர்காவில் வந்து வணங்குவது மட்டுமல்ல, வேளாங்கண்ணி மாதாவினுடைய சன்னதிக்கு வந்து பத்தோ பதினைந்தோ இருபதோ முப்பதுக்கு மேற்பட்ட மெழுகுவர்த்திகளை வாங்கி கும்பிடுகிற ஏற்றி வைத்து வணங்கிவிட்டு வருகிறேன் என்று வேண்டிக் கொள்கிறவர்களும் இருக்கிறார்கள். இப்படி இப்படி மாற்று மதத்தினுடைய கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபடக்கூடிய உரிமை இந்த மண்ணில் இருக்கிறது. ஆனால் பழனி கோயிலுக்கு வருவதற்கு அனுமதிக்க முடியாது என்று ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது என்றால், நான் கேட்பதெல்லாம், நான் சொல்லுவதெல்லாம் இது தமிழ்நாட்டுக்கு உகந்த தீர்ப்பாக எனக்கு தெரியவில்லை. ஏன் என்று கேட்டால், முக்கணியில் முதற்கனி என்று சொல்லப்படுகிற மாங்கனி நகரம் என்று சொல்லப்படுகிற நம்மளுடைய சேலம், சேலம் மாவட்டத்திற்கு பக்கத்திலே சங்ககிரி என்று சொல்லப்படுகிற ஒரு இடம். சங்ககிரியிலே இருக்கிற மலை, மலையிலே கோயில் இருக்கிறது. கோயிலிலே எத்தனை கோயில் தெரியுமா? ஒன்றல்ல இரண்டல்ல, ஐந்து வகையான கோயில்கள் இருக்கிறது. நமச்சிவாயம் வாழ்க என்று சொல்கிற சைவர்கள் இந்த நாட்டிலே சிவனை வணங்குகிறார்கள். அந்த சிவனுக்கு அந்த மலையிலே கோயில் இருக்கிறது. ஓம் நம நாராயணா என்று சொல்லப்படுகிற பெருமாள் கோயில் அங்கே இருக்கிறது. அதே போல கேசவ பெருமாள் கோயிலும் இருக்கிறது. அதே போல பார்த்தீர்களானால் அந்த மலையிலே பார்த்தீர்களானால் தஸ்தாகிர் தர்கா என்று சொல்லப்படுகிற தர்கா இருக்கிறது. அதே போல அந்த மலையிலே மூ பள்ளிவாசல் இருக்கிறது. இதோ வாருங்கள் தோழர்களே, வெள்ளிக்கிழமை ஆனால் இஸ்லாமியர்கள் அதிக பேர் போய் அந்த பள்ளிவாசலிலே தர்காவிலே தொழுகை செய்து விட்டு வருவார்கள். அதே போல சனிக்கிழமை ஆகிவிட்டால் நம்மளுடைய இந்து மக்கள் உடனடியாக பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்வார்கள். அதே போல வெள்ளிக்கிழமையில் சைவர்கள் சார்ந்த சிவபெருமானை வணங்கக்கூடியவர்கள் போய் விளக்கேற்றி விட்டு வருவார்கள். இப்படி ஒரே இடத்தில் ஐந்து திருத்தலங்கள் இருந்தாலும் அங்கே அமைதியாக தான் காண வேண்டிய கடவுளை போய் கண்டுகளித்து விட்டு வரக்கூடியவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற நம்மளுடைய மக்கள். இந்துக்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் எப்படியாவது கலவரத்தை செய்து எப்படியாவது ஆட்சி பீடத்திற்கு வந்து அமர வேண்டும் என்று அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நான் கேட்பதெல்லாம், நான் சொல்லுவதெல்லாம், இதோ வாருங்கள் தோழர்களே, இஸ்லாமியர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் வெறுப்பை உண்டாக்கி எப்படியாவது இந்துக்கள் ஓட்டை பெற்று எப்படியாவது ஆட்சி பீடத்தில் அமர்ந்து விடலாம் என்று ஒரு பக்கம் நரேந்திர மோடியும் ஒரு பக்கம் amith shah கூட்டமும் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நிலைதான் அதே போல தமிழ்நாட்டில் எப்படியாவது bjp யை வெற்றி பெற வைத்து விட வேண்டும், ஒரு இடமோ ரெண்டு இடமோ என்று அவர்கள் கணக்கு போட்டு annamalai அவர்களும் இப்பொழுது ஒரு பயணத்தை தொடங்கி அவரும் அவருக்கு வந்ததையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நான் ஒரே ஒரு வார்த்தை தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு நான் சொல்லுகிறேன். எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலினுடைய திராவிட மாடல் ஆட்சி மக்களுக்காக எவ்வளவு நன்மைகள் செய்திருக்கிற ஆட்சி என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். மக்களுக்காக பாடுபடுகிற ஒரு தலைவர் நம்மளுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காக தான், விழிப்புணர்வை உண்டாக்குவதற்காக தான் ஜனவரி முப்பதை நம்மளுடைய தளபதி சொன்னார், மத நல்லிணக்கம் நாளாக கடைபிடிக்க வேண்டும், மதவெறியை அகற்றி மனிதநேயத்தை பாதுகாக்கிற நாளாக அறி நாளாக கடைபிடிக்க வேண்டும். தேசத்தந்தையையே கூட மதவெறி காவு கொடுத்து விட்டது, இந்த தேசத்தை காவு கொடுத்து விடக்கூடாது, இந்த தேசத்தை காக்க வேண்டுமானால் நாமெல்லாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று நம்மளுக்கு நமக்கு நம் தலைவர் தளபதி ஸ்டாலின் ஒரு எச்சரிக்கை முடியல, நம்மளை விழிப்புணர்வோடு இருங்கள் என்று கட்டளையிடுவதைப் போல கட்டளையிட்டிருக்கிறார். ஆகவே கட்டளையிட்டிருக்கிற இந்த நாளில், மத நல்லிணக்க நாளில் நாமெல்லாம் சபதம் ஏற்க வேண்டும். என்ன சபதம் ஏற்க வேண்டும் என்றால், காந்தி மகான் மீது ஆணை, இதோ பாருங்கள் இந்த தேசத்தின் மீது ஆணை, தேசத்தில் இருக்கின்ற மதச்சார்பின்மை கொள்கை உள்ளவர்களின் மீது ஆணை, இந்த தேசத்திற்காக தன் உயிர் தந்த தியாகிகளின் மீது ஆணை. இதோ பாருங்கள், மதவெறியர்களை இந்த மண்ணை விட்டு விரட்டுவோம். மதவெறியர்களை இந்த மண்ணை விட்டு விரட்டுவதற்கு எங்கள் தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தலைவர் தளபதி ஸ்டாலினுக்கு பின்னால் இருக்கிறது என்பதை உலகத்திற்கு எடுத்துச் சொல்வதற்கும் ஊருக்கு உரக்கச் சொல்வதற்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பது தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிதான் வெற்றி பெற்றது என்ற ஒரு வரலாறை உருவாக்குவதற்கு நீங்களெல்லாம் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆதரவு தர வேண்டும் என்று உங்களையெல்லாம் இருகரம் கூப்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.